நம்ம இப்போ மயங்கொலி எழுத்துக்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த 8 எழுத்துக்களில் அன்பல் லகரம், பொது லகரம், சிறப்பு லகரம் பார்த்தோம். அடுத்தது தன்னகரம், ரன்னகரம், டன்னகரம் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இடையின ரகரம், வல்லின ரகரம் பார்க்க போகிறோம். அப்போ ஏன் இடையின ரகரம் வல்லின ரகரம்னு சொல்கிறோம் அப்படின்னா, இடையின எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் மூன்றாக பிரியுது இல்லையா? இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறப்போ எரல வளல, அதில் வரக்கூடிய ரகரம் இடையின ரகரம். இப்போ வல்லின ரகரம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, வல்லின எழுத்துக்கள் கசட தபர, அந்த வல்லின எழுத்துக்களில் வரக்கூடிய ரகரத்தை வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இதை உச்சரிக்கும் முறை என்னன்னு பார்த்தா, இடையின ரகரம் யா ரா சொல்கிறோம் இல்லையா, இ இர், அது சொல்லும்போது நம்ம நாக்கு வந்து பல்லுல இருந்து கொஞ்சம் உள்ள தள்ளி, அதாவது மேல்நோக்கு லகரம் சொல்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தினதுலேருந்து இன்னுமே கொஞ்சம் உள்ள தள்ளி நம்ம நாக்கு தொடுற இடம் வந்து இடையின ரகரத்தை நமக்கு வந்து ஒலிக்க செய்யுது. அதுவே இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி பொதுலகரத்துக்கும் இடையின ரகரத்துக்கும் இடையில நம்ம நாக்கு மேலே தொட்டுச்சு அப்படின்னா அது வல்லின ரகரம். அந்த வல்லின ரகரம் சொல்லும்போது நமக்கு ஒரு சின்ன வைப்ரேட் ஆகிறத நம்மளால உணரும். சின்னதாக ஒரு அதிர்வு வரும். இப்போ புற்று சொல்லுங்களேன், புற்று சொல்கிறப்போ புற்று, அந்த இற்று அப்படின்னு சொல்கிறப்போ ஒரு அதிர்வு நம்மளால உணர முடியும். அதே வேர் சொன்னீங்கன்னா அந்த அதிர்வு இருக்காது. அந்த வேறுபாடு நம்ம கொஞ்சம் நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த வேற்றுமையை நம்ம அறிவதற்கு நம்ம அதை கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். இப்போ இடையின ரகரம், வேர், அறம். அறம் அப்படின்னா மரத்தை அறுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. அதே அவ்வை பாட்டி சொன்ன மாதிரி அறம் சொல்லி பாருங்க, அது நமக்கு வந்து வல்லின ரகரம் வரும். அறம், அறம் செய்ய விரும்பு, நல்லது செய்ய விரும்பு. அப்போது வேறுபாடு சொல்லி பாருங்க. முதல்ல நம்ம சொல்றது இடையின ரகரம் பயன்படுத்தி பல்லுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உள்ள தள்ளி, அதாவது மேல்நோக்கு லகரம் சொன்ன இடத்துல இருந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி நம்ம நாக்கு மேலே தொடும். அப்போது அறம், அறம் அப்படின்னு சொல்கிறப்போ அது வந்து மரத்தை அறுக்கிறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு வகையான கருவி. அதே வல்லின ரகரம் சொல்லி பாருங்க, இன்னும் கொஞ்சமே உள்ள நாக்கை தொட்டு தள்ளி உச்சரித்து பாருங்க. அறம், அறம் செய்ய விரும்பு, நல்லது செய்ய விரும்பு. இப்போ இன்னைக்கு பார்த்துருக்குது இடையின ரகரம், வல்லின ரகரம். படத்தை பார்த்து புரிஞ்சுக்கோங்க, சொல்லி பாருங்க.